This is நம்ம welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக இங்கே நிற்கிறோம்னா ராமலிங்க நகரில் நிற்கிறோம். ராமலிங்க நகருங்கிறது ஒரு பிரபலியமான ஏரியா திருச்சியில். ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப டீசெண்டான ஏரியா. இந்த ஏரியாவில் ஒரு 1850 சதுரடி இடம் வந்து விலைக்கு வந்து இந்த ஏரியாலலாம் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது ஏரியா வந்து ஒரு VIP ஏரியா, ரொம்ப ஜெனூனாக இருக்கும் இந்த ஏரியா. பக்கத்தில் எல்லா வசதிகளுமே இருக்குது. இந்த இடத்துல நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். இப்போ வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த இடத்துல 1850 சதுரடி இடம் தெற்கு பார்த்த மாதிரி வருது. அந்த இடத்த பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டு போயிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நிற்கிறது ராமலிங்க நகர் ஃபர்ஸ்ட் மெயின் ரோட்டில் நிற்கிறோம். அதாவது உறையூர் மெயின் ரோட்ல இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம். அதான் உறையூர் மெயின் ரோடு. இதுதான் நம்ம ராமலிங்க நகர் ஃபர்ஸ்ட் மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டுக்குள்ளே உள்ள வரையில நமக்கு இது ஃபுல்லாகவே ஹாஸ்பிட்டல் இந்த லைனில் இருக்கும். இது வந்து ஒரு கிளினிக் ஜோன் சொல்லலாம். அந்த மாதிரி ஃபுல்லாக ரொம்ப டீசெண்டாக இருக்கும் ஏரியா. இது பக்கத்தில் இப்போ நம்ம நிற்கிற இடத்துக்கு பக்கத்தில் ICICI bank இருக்கும். அதை லேண்ட்மார்க்காக நீங்கள் வச்சுக்கலாம். இந்த ரோட்டில் தான் உள்ளே வரணும். இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ இந்த வழியாக தான் நம்ம வரணும். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காது. இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப இந்த ஏரியா மக்கள் ரொம்ப ஜெனூனாக இருக்கும். இந்த ஏரியா VIP area, ரொம்ப குவைட்டாக இருக்கும். இப்போ இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட். 37க்கு 50 வரும். 1850 சதுரடி. இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். காரணம் என்னன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் ஃபுல்லான ஏரியா இதெல்லாம். இந்த ஏரியாவில் இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ 1850 சதுரடி தெற்கு பார்த்த மாதிரி வந்திருக்கு. பக்கத்தில் எல்லா வசதிகளுமே இருக்கும். இப்போ ஸ்கூல்ஸு, மருத்துவமனை, மார்க்கெட்டு எல்லாமே பக்கத்தில் இருக்கும். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.